Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel Nepali Ponnu Sanu. Friends, இன்னைக்கு வந்து என்ன vlog பார்க்க போகிறோன்னா, ரொம்ப நாள் கழித்து வந்து நான் நேபாள் வீடியோ வந்து உங்ககிட்ட வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு வீடு இருந்துச்சு. அது வந்து இடிச்சிட்டு இருக்காங்க இப்போது. அந்த வீடியோ தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. அந்த வீடு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மழை காலம் வந்து நேபாளில் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அந்த வீடு வந்து கட்டி ஒரு ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் வந்து அது மழை காலத்தில் வந்து இடியறதுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து இப்போவே வந்து அப்பா காசு கொடுத்துட்டு அந்த வீடு வந்து இடிச்சிட்ருக்காரு. அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் சிமெண்ட்டு கிடையாது, அது வந்து மண்ணில் இது பண்ணது அந்த வீடு. அதனால் வந்து மழை காலத்தில் வந்து இடியறதுக்கு வந்து ரொம்ப இடிஞ்சு விழுறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு அப்பா வந்து காசு கொடுத்து ஒர்க்கர்ஸ்லாம் வந்து இடிச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. அங்கே வந்து இப்போ ஆடு மாடுலாம் உள்ளே வைக்கிறது கிடையாது. ஏன்னா புது, என்ன சொல்லுவீங்க, புது ஆடோட வீடு வந்து கட்டிட்டாங்க. முதல்ல ஆடோட வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே வந்து ஆடு மாடு ஷிஃப்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த வீடு வந்து இடிக்கிற ப்ராசஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வில்லேஜ், நேபாள் வில்லேஜ் வீடியோ வந்து பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடு வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னோடய பழைய ஹோம் டூர் வீடியோவில் வந்து அந்த வீட்டை பற்றி நான் சொல்லியிருப்பேன். அந்த வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ இடிச்சிட்ருக்காங்க. அது வந்து மேலே வந்து நாங்கள் ஓடு தான் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கீழே வந்து செங்கல். அது வந்து கொஞ்சம் பெரிய வீடு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரூமில் வந்து நாங்கள் அடுப்பு விறகுலாம் வச்சு குக் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பக்கம் வந்து ஆடுலாம் வச்சு அடைச்சி வச்சுட்டு இருந்தோம். அது வந்து ரொம்ப வருஷம் ஆனதுனால வந்து இடிஞ்சு விழுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா, அப்பா வந்து நேபாளில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஓன் பிஸ்னஸ் ஜஸ்ட் ஒரு சின்ன பெட்டி கடை வச்சு அப்பா வந்து சின்ன சின்ன திங்ஸ்லாம் வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காரு. சாக்லேட், பிஸ்கட், அதுக்கப்புறம் சிகரெட், பீடி, அந்த மாதிரி ஸ்நாக்ஸு, அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, நூடுல்ஸ், அந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ்லாம் வச்சு டேடி வந்து டைம் பாஸுக்காக வந்து ஒரு சின்ன பெட்டி கடை வச்சுருக்காரு. அந்த பெட்டி கடை ரேட் வந்து ஃப்ரெண்ட்ஸ் 25,000. இன்னொருத்தவங்க கிட்டேருந்து அப்பா வந்து வாங்கிட்டு வந்தார் அந்த பெட்டி கடை. எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே வச்சுருக்காரு ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டுக்கு முன்னாடியே வச்சுருக்காரு. ஸோ அப்பா வந்து டெய்லியும் அந்த கடையில் உட்காந்து சின்ன சின்ன பொருட்கள்லாம் சேல்ஸ் பண்ணி ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து அப்பா வந்து தானாகவே ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. இது வந்து ரொம்ப ஹாப்பியான நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அதுவும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். எங்கள் நேபாள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்களோட ஆட்டுக்குட்டி வந்து வைக்கிற புது வீடு. சூப்பராக அழகாக கட்டியிருக்காங்க. என்னோடய அக்கா பையன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பேர் வந்து முங்குருவான். ஒரு ஒரு பேர். இது பேர் வந்து டுங்குருவான். இவன் பேர் வந்து படையப்பாவான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நான் கத்தவே கத்தாது ஊமைன்னு சொன்னேன்ல, இந்த ஆட்டோட பேர் வந்து பங்காரியான். ஒரு அடி பாருங்கள் கண்ண, அடேங்க அப்பா அப்படின்னு சொல்லிட்டு துரை வெளில வர்றார் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு. இதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடு தான் நாங்கள் வந்து இடிச்சிட்டோம். இந்த விறகெல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வீட்டில் வந்து யூஸ் பண்ணியிருந்தோம், எல்லாம் அழுகிடுச்சு. மழையில் வந்து நனைஞ்சு எல்லாமே இது மாதிரி ஆயிடுச்சு. இந்த ஓடு தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மேலே போட்டிருந்தோம். பாருங்கள், இது ரொம்ப பழைய ஓடு ஃப்ரெண்ட்ஸ். நிறைய தடவை நிறைய வீட்டில் வந்து யூஸ் பண்ணிட்டோம். முதல்ல நாங்கள் இருக்க வீட்டில் வந்து இந்த ஓடு தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எடுத்து இப்போ இடிக்கிறோம்ல அந்த வீட்டில் வந்து போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். செம்மையாக ஒழுகும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது எல்லாமே விறகுக்காக தான் யூஸ் ஆகும். விறகும் நாங்கள் விறகு அடுப்பும் யூஸ் பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அந்த வீட்டில் இருக்கிறது எல்லாமே எடுத்து வெளில போட்டிருக்கோம். என்னென்ன திங்ஸ் இருக்கோ எல்லாமே வெளில எடுத்து போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாமே அக்கா பையன் வந்து நல்லா வீடியோ எடுத்து காமிக்கிறான். பாருங்கள், எல்லா திங்ஸு அம்மா எல்லோரும் சேர்ந்து வெளில போட்டிருக்காங்க. இந்த செங்கல் வந்து ஃப்ரெண்ட்ஸ் எதுக்கும் யூஸ் ஆகாதான். இப்போ புதுசாக யாராவது வீடு கட்டினாங்கன்னா அந்த பேஸ்மெண்ட்டுக்கு அடியில் வந்து போடுறதுக்காக மட்டும்தான் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இவன் வந்து என்னோடய அண்ணன் பையன் ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன்னா சொந்தத்தில் அண்ணன், கூட பிறந்த அண்ணன் கிடையாது. எங்கள் வில்லேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
गएको कति भयो त, कति गाउने स्वर?
<laughs> स्वर भयो पो गाउनु त। जति स्वर छ त्यति चाहिँ गाउने हो, नभएपछि त्यस्तै त हो नि।
स्वर हुनु पर्यो त अरूले।
स्वर के को हुनु पर्यो?
सुन्नु सुन्नु जस्तो लाग्नु पर्यो।
स्वर न स्वर, सोक न सुर्ता भोग न भोगाडी भने जस्तो कुरा नगर्नु न। यहाँ इँटा फ्याँक।
नै नै यता सुमन दाइ।
हजुर। के गर्नु, जिन्दगी यस्तै छ, काम नगरी खानु पाउँदैन, काम त गर्नै पर्यो।
जिन्दगी झन्डै फिर भी घमण्डे भन्न।
यस्तै छ जिन्दगी, नगरी नहुने, गरे पनि नहुने।
त्यो वाला डायलग भनिदिनु त।
कुन वाला?
नगरी कामा भन्ने वाला।
अब के भनौँ अब त्यो। यता नबना अहिले, भोलि बनाउला सब सकिने बेला।
நெக்ஸ்ட் வந்து ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அக்கா பையன் வந்து ஏர் கூலர் வாங்கியிருந்தான். இதோட பிராண்டோட பேர் வந்து சம்மர் கூல். ரேட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் 6000, 6500 அந்த மாதிரி ரேட்டு. நேபாளி கரன்சி வந்து 9000. ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நேபாள் வெயில் தாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், அதனால் வந்து ஏர் கூலர் மெயினாக வேணும்னு சொல்லிட்டு வாங்கினா. அண்ட் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் எங்கள் அப்பாவோட குட்டி பெட்டி கடை. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன திங்ஸ்லாம் வச்சு ஒரு ஸ்மால் ஷாப் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காரு. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டுக்கு முன்னாடியே வச்சுருக்காரு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கொஞ்சம் கொஞ்சம் பிஸ்னஸ் வந்து நல்லா போகும். ஃபெஸ்டிவல் அப்போ வந்து ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் நல்லா போகும். மற்ற நேரம்லாம் அதிகமாக சேல்ஸ் ஆகாது. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா அண்ட் வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா காமிக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். பாப்பா ஐ மீன் ஸ்கூலுக்கு போயிருந்தா நினைக்கிறேன். அதனால் வந்து பாப்பா வீடியோவில் வரல. அண்ட் எங்கள் அப்பாவோட சின்ன பெட்டி கடை எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க்கர்ஸ் வந்து ஒரு அண்ணன் வந்து என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, வேலை வந்து வேலை செஞ்சே தான் ஆகணும், கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாதான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் அப்படின்ட்டு நேபாளி லாங்குவேஜில் வந்து சொல்லிகிட்டு இருந்தார். கேட்க வந்து நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸு. ஒர்க்கர்ஸ் வந்து எத்தனை பேர் இருந்தாங்கன்னு தெரில. ஸோ அது வந்து 25,000. பெட்டி கடை வந்து 27,000. அந்த வீடு வந்து இடிக்கிற ப்ராசஸ்க்கு வந்து 25,000 ஃப்ரெண்ட்ஸ். ஐசி வந்து I think எவ்வளோன்னு தெரில. 25,000 வந்து இருங்க ஃப்ரெண்ட்ஸ், கால்குலேட் பண்ணிட்டு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீடு வந்து இடிக்கிற ப்ராசஸ்க்காக வந்து நேபாளி காசு வந்து 25,000னா இந்தியன் காசு வந்து 15,000 மேக்ஸிமம் 500, 15,500 ரூபா அவ்வளோ வந்து அந்த வீடு இடிக்கிற ப்ராசஸ்க்காக வந்து அவ்வளோ கொடுத்துருந்தாரு ஃப்ரெண்ட்ஸ். பெட்டி கடை வந்து 27,000, 27,000 I think 17,000 18,000 கிட்ட வந்திருக்கும். இவ்வளோ வந்து செலவாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பெட்டி கடை வந்து அப்பாவுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது, டைம் பாஸுக்காக வந்து சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் ஆடு வைக்கிற இடம் பார்த்துருப்பீங்க, அது வந்து புதுசாக கட்டினது ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து புதுசாக வந்து செங்கல் வாங்கி கட்டினது. செங்கல் வந்து 15,000க்கு வந்து அப்பா வாங்கிட்டு வந்தார். நேபாளி 15,000 வாங்கிட்டு வந்தார். புது என்ன சொல்கிறது, ஆட்டு கொட்டாயும் கட்டியாச்சு. மேலே வந்து சீட் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே கீழே வந்து செங்கல் நல்லா அழகாக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு நாங்கள் இருக்கிற வீட்டுக்கு வந்து ஒட்டி இந்த சைடு கட்டியிருக்காங்க. நல்லா இருக்குது, புதுசாக சூப்பராக கட்டியிருக்காங்க. அதுக்கு வந்து கதவு இன்னும் போடலை, இனிமேல் தான் கதவு போட போகிறாங்க. இல்லைன்னா இப்போ இடித்தாங்கல்ல ஃப்ரெண்ட்ஸ், அந்த வீட்டு கதவு கூட அங்கே யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ அப்பா வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஓன் காசில் வந்து சில சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ ஒரு நல்ல விஷயந்தான். அப்பாக்காக வந்து ஓன் பிஸ்னஸ், அதுக்கப்புறம் அம்மாக்காக வந்து டைம் பாஸுக்காக வந்து ஆட்டுக்குட்டி, அதுக்கப்புறம் மாடு இருக்குது. மாடு வைக்கிறதுக்காக இன்னும் ஒரு ஷெட்டு மாதிரி வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது வந்து இன்னும் வீடியோ எடுக்கலை. கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து அப்பா பண்ணியிருக்காரு. கொஞ்சம் செலவும் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மேலே சீட்டு போட்டு அழகாக பண்ணியிருக்காங்க, நல்லாயிருக்கு. அதுவும் சீட்டுக்கு செங்கலுக்கு கொஞ்சம் அது வந்து செலவாயிடுச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டோட அந்த சின்ன சின்ன சேஞ்சஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்களும் ஒரு அஞ்சு வருஷம் 6 வருஷம் கழித்து அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீடு கட்டணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த ப்ராசஸ் இருக்குது. அதுவும் வந்து நீங்கள் கண்டினியூஸாக பார்ப்பீங்க. வீடு கட்டுற கனவு வந்து இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பட் எப்போ வீடு கட்ட போகிறோன்னு தெரில. நாங்கள் வீடு கட்டுறது எல்லாமே உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து கண்டினியூஸாக வந்து வீடியோ ஷேர் பண்ணுறேன். இன்னும் நிறையா வருஷம் இருக்குது, 5-6 வருஷம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போதைக்கு கட்ட முடியாது. ரிஷப் வந்து ஸ்கூல் சேர்க்கணும். பாப்பா ஆல்ரெடி ஸ்கூல் படிக்கிறான். ரிஷப் வந்து இன்னும் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் ரிஷப் வந்து ஸ்கூலுக்கு போக போகிறான். எல்லாமே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சில விஷயங்கள் வந்து ஹாப்பியான மூமெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சுன்னா like, comment, share and subscribe பண்ணுங்கள். பெல் ஐக்கனை வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு அடிக்கடி வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.